காலை எடுக்க வேண்டியதுதான், வேற வழி இல்ல. உள்ள வரைக்கும் செப்டிக் ஆயிடுச்சு, எடுக்கலனா உயிருக்கே ஆபத்து. கவனமா இருக்க கூடாதா? இப்படி ஆனதுக்கு அப்புறம் வந்திருக்கீங்களே என்று சொல்லிட்டாரு டாக்டர் சரவணன் கிட்ட. பக்கத்துல நின்னுகிட்டு இருந்த அம்மா கேட்டுச்சு, ஏன்பா இது உங்க அம்மாவா? ஏன் இப்படியாச்சு? கவனிக்காம விட்டுருக்கீங்களே, இப்ப பாரு எங்கனக்குள்ள கொண்டு போய் விட்டுருக்கு பாரு அப்படின்னு சொல்லி உச்சு கொட்டி வருத்தப்பட்டுச்சு. அதுக்கு அவன் சொன்னா, யாராவது வேணும்னு செய்வாங்களா? அம்மா என்கிட்ட சொல்லவே இல்ல, முட்டி வலி தாங்க முடியாம போனப்பதான் சொல்லுச்சு. என்னத்த சொல்ல, முதல்லயே சொல்லியிருந்தா கவனிச்சிருக்கலாம். அது சரி, என்னதான் பிரச்சனை, ஏன் இப்படி ஆச்சு? கால்ல கண்ணாடி துண்டு குத்தி இருக்கு, குத்தி ரத்தம் வந்தவன அதை பிடுங்கி போட்டுட்டு ஈர துணியில கட்டிட்டு வந்திருக்காங்க. வீட்டுல மஞ்சள் அரைச்சு போட்டு துணி வச்சு கட்டி இருக்கு. வெளியே ஆறுனது மாதிரி இருந்தாலும் உள்ள ஆறல, லேசா வலிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா வலி அதிகமாயிருச்சு. அம்மாவுக்கு சுகர் வேற இருக்கிறதுனால உள்ள புண்ணு ஆறல. அந்த கண்ணாடி துண்டு முழுசா எடுக்காம உள்ள ஒரு சின்ன துண்டு தங்கிருச்சு. அதுதான் இப்ப பிரச்சனை ஆயிருச்சு. அது சரிப்பா, நீயும் கொஞ்சம் கவனிச்சிருக்கலாம்ல. எங்க நம்ம பேச்ச கேக்குது? என்னமாவது சொன்னா எல்லாம் எனக்கு தெரியும், ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி வாய் அடைச்சிருது. ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்லன்னு சொல்லியே இப்ப இங்க கொண்டாந்து விட்டுருச்சு. என்னத்த சொல்ல. அப்ப ஆஸ்பத்திரி வாசல்ல ஒரே சத்தம். ஒரு ஆம்புலன்ஸ் அலறலுடன் வந்து நிக்க அதுல ஒருத்தனை கீழே இறக்கி ஸ்ட்ரெச்சரோட தூக்கிட்டு ஓடியாந்தாங்க. அவசர வார்டுக்கு கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க. அவன் கூட வந்தவங்களை பார்த்துட்டு இவன் யாருக்கு ஆக்சிடென்ட்னு கேட்டான். அதுக்கு கூட வந்தவங்க சொன்னாங்க, இவன் பைக்ல போகும்போது ஸ்கிட் ஆகி கீழே விழுந்துட்டான். கால்ல பின்னாடி வந்த பஸ் ஏறிடுச்சு. ரொம்ப சீரியஸான கண்டிஷன், ரத்தம் ரொம்ப போயிருக்கு, எப்படியும் கால் தேராது போலன்னு கவலையோட சொன்னாங்க. பைக்ல என்ன வேகத்துல பறக்குறாங்க, அடங்க மாட்டேங்கிறாங்களே, அப்புறம் ஆக்சிடென்ட் ஆகாம என்ன செய்யும்னு சொன்னாரு ஆஸ்பத்திரி ஊழியர். அவசரமா கொண்டு போனதால அவன் முகத்தை இவனால பார்க்க முடியல, உள்ளார கொண்டு போயிட்டாங்க. இப்ப இவன் வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் கூட பிறந்தவங்களுக்கும் போன் பண்ணி சொல்லிட்டு இருந்தான் டாக்டர் சொன்ன விஷயத்த. அப்ப அவங்க கேட்டாங்க, வேற வழி இல்லையான்னு. வேற வழி இல்ல, எடுக்கலன்னா உசுருக்கே ஆபத்தான். சரி நாங்க கிளம்பி வரோம்னு சொன்னாங்க அவங்க. அது ஒரு பார்ட்டி நேரம். நண்பர்கள் எல்லாரும் அங்க கூடியிருந்தாங்க. அவங்க முன்னாடி சரக்கு சைடிஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க. அதுல ஒருத்தனுக்கு கல்யாணம் நிச்சயமாயி தேதி கூட குறிச்சாச்சு. அதுக்காக பேச்சுலர் வாழ்க்கை முடிவுக்கு வர்றதை கொண்டாட இந்த பார்ட்டி ஏற்பாடு செஞ்சிருந்தான். அவனோட நண்பர்கள் எல்லாரும் வந்திருந்தாங்க. தேவையான சரக்குகள், அதுக்கு சைடா சிப்ஸ், ஊறுகாய், அப்புறம் ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வந்த சிக்கன் ஃப்ரை, பிரியாணின்னு களை கட்டுச்சு பார்ட்டி. ரவுண்டு மேல ரவுண்டு போய்கிட்டே இருந்துச்சு. எல்லாருக்கும் மப்பு தலைக்கேறி ஆளாளுக்கு என்னமோ உளறிக்கிட்டே இருந்தாங்க. அதுல கல்யாணம் நிச்சயமாகி பார்ட்டி கொடுத்தவன் எதையும் தொடல. அப்ப கூட இருந்தவங்க சொன்னாங்க, ஏண்டா எங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு நீ சாப்பிடாம இருக்கிறது எங்களுக்கு இன்சல்ட்டா இருக்கு, நீயும் சாப்பிடு. அப்ப அவன் சொன்னா, வேணாம், குடிச்சிட்டு இப்ப வீட்டுக்கு போனா வீட்டுல ஏண்டா அறிவில்ல, கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டு வெளியே போறதே தப்பு, அதுல வெளியே போய் தண்ணியை மடிச்சிட்டு வரியே, இது பொண்ணு வீட்டு ஆளுகளுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு திட்டுவாங்க, இப்பயே ட்ரெஸ் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், இல்லாட்டா பஞ்சாயத்தா ஆயிரும். வேணாம் பிளீஸ், நீங்க எம்புட்டு வேணாலும் சாப்பிடுங்க, வாங்கி வந்து தரேன், என்னைய விட்டுருங்கன்னு சொன்னான். ஆனா அவங்க விடுறதா இல்ல. அப்ப நீ நல்லவன், நாங்க எல்லாம் கெட்டவனுங்களா? அதுக்கு இந்த பார்ட்டி குடுக்காமலே இருந்திருக்கலாம்ல. நாங்க என்னமோ குடிகாரனுங்க மாதிரியும் இவர் யோகியர் மாதிரியும் இல்ல பேசுறாரு, ஒருத்தன் கத்துனான். அப்ப கூட இருந்தவன் சொன்னான், மாப்பு அவனுக்கு ஏறிடுச்சு, நீ கண்டுக்காத, போதை இறங்குனா எல்லாம் சரியாகும், சும்மா கம்பெனிக்கு நீ கொஞ்சம் லைட்டா சாப்பிடு, அது போதும், அவனை நான் சமாதானப்படுத்திக்கிறேன். வேணாண்டா, கொஞ்சம் சாப்பிட்டாலும் வீட்டுல கண்டுபிடிச்சிருவானுங்க, அப்புறம் ஏழரையா போயிரும், என்ன விட்டுருங்கடா பிளீஸ். அப்ப அவன் சொல்றது சரிதான், நாங்க என்னமோ பரம்பரை குடிகாரனுங்க மாதிரியும் நீ என்னமோ யோகிய சிகாமணி மாதிரியும் பேசுற, ரொம்ப வேணாம், ஒரு பாட்டில் பீர் மட்டும் சாப்பிடு, அதுல போதை அவ்வளவா இருக்காது, அது போதும். சரி நீங்க ரொம்ப வற்புறுத்துறதால சாப்பிடுறேன், பீர் மாத்திரம் ஒரு கிளாஸ் குடுங்க சாப்பிடுறேன்னு ஒத்துக்கிட்டான். அவங்க ஒரு கிளாஸ்ல கொண்டாந்து கொடுத்தாங்க. இவனும் வாங்கி ஒரே தடவையா குடிச்சிட்டான். ஆனா அது டேஸ்ட் வேற மாதிரி இருந்துச்சு. என்னத்தடா குடுத்தீங்க, டேஸ்ட் வேற மாதிரி இருக்கு, போதை வேற ஏறுதுன்னு கேட்டான். மாப்பிள்ள கொஞ்சம் தான் மிக்ஸ் பண்ணிருக்கு, ஒன்னும் ஆகாதுன்னு சமாதானம் சொன்னா இன்னொருத்தன். அதுக்குள்ள இவனே ஒரு மாதிரி ஆகி போய் ஆனது ஆகி போச்சு, இன்னொரு ரவுண்டு குடுப்பான்னு வாங்கி சரக்க ஃபுல்லா இறக்குனான். அதுக்கப்புறம் அந்த மாப்பிள்ளையால கண்ட்ரோல் பண்ண முடியல. இப்ப ஆஸ்பத்திரியில ஆக்சிடென்ட் ஆனவனோட சொந்தங்கள் எல்லாம் வந்திருந்தாங்க. அவனோட அம்மா அழுதுகிட்டே வந்துச்சு. அது சரவணனை பார்த்து கத்துச்சு, ஏ சரவணா, உன் ஃப்ரெண்டுக்கு தாண்டா ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. சரவணன் திடுக்கிட்டு பார்த்தான். யாரு, நம்ம ராமுக்கா? ஆமாடா, ராமு தான் பைக்ல போகையில ஆக்சிடென்ட் ஆகி இங்க கொண்டாந்து இருக்கிறதா போன் பண்ணாங்கன்னு அழுதுச்சு. ஐயோ நான் யாரோன்னு நினைச்சு கவனிக்கலையேன்னு சொல்லிட்டு அந்த எமர்ஜென்சி வார்டுக்கு ஓடினான். அங்க சொன்னாங்க, மோசமான ஆக்சிடென்ட், வலது கால் மொத்தமும் நசுங்கி போச்சு, கால் தேராது, ஆளை காப்பாத்த முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம், இப்ப எதுவும் சொல்ல முடியாது. அப்ப ராமுவோட அம்மா சொல்லுச்சு, ஏம்மா என் பிள்ளைய காப்பாத்திருவாங்களா, பொழைச்சுக்குவானா, அவனுக்கு வர ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் பேசிருக்கு, வெளியே போகாதன்னா கேட்காம போய் இப்படி ஆயிப்போச்சு, நான் கும்பிடுற கருப்பு தான் காப்பாத்தணும்னு அழுதுகிட்டே சொல்லுச்சு. ஒண்ணும் ஆகாதுமா, காப்பாத்திருவாங்க, நீங்க கவலைப்படாதீங்க. நல்லதுப்பா, ஆனா கால் வராதுன்னு சொல்றாங்களே, எப்படி கல்யாணம் இனிமே நடக்கும்? முதல்ல அவன் உசுரை காப்பாத்துவோம்மா, அப்புறமா மிச்சத்தை பாத்துக்கலாம், நீங்க கவலைப்படாதீங்க, அவனுக்கு ஒண்ணும் ஆகாதுன்னு சொன்னானே ஒழிய அவனாலையும் கண்ணீரை கட்டுப்படுத்த முடியல. அன்னைக்கு சரவணனோட அம்மா துணிமணி எல்லாம் அள்ளிக்கிட்டு கிளம்புச்சு ஆத்தங்கரைக்கு. அங்க நல்லா தண்ணி வருதான், அதுல போய் துணிமணி எல்லாம் துவைச்சு காய போட்டுக்கிட்டு குளிச்சுட்டு வரலான்னு போச்சு. அங்க ஆத்தங்கரையில ஓரளவு தண்ணி நல்லா போச்சு. அங்க போய் துணிமணி எல்லாம் நினைச்சு ஊற வச்சு துவைச்சு காய போட்டுருச்சு. அது பாட்டுக்கு அது காயட்டும், நம்ம குளிச்சுட்டு வந்துருவோம்னு சொல்லி எண்ணெய தலையில தேய்ச்சிக்கிட்டு சீயக்காய கலக்கி வச்சுட்டு முங்கி குளிக்க போச்சு. இப்ப ராமு நல்லா குடிச்சிருந்தான். அப்ப ஒருத்தர் சொன்னா, வாங்கடா குளிக்கலாம், சரக்கு அடிச்சுட்டு குளிச்சாலே ஒரு மஜாதான்னு சொல்லவும் எல்லாரும் பக்கத்துல இருந்த ஆத்தங்கரையில இறங்குனாங்க. அப்ப ராமு குடிச்சிட்டு கிடந்த பாட்டில்களை எடுத்து ஆத்தங்கரையில அந்த பக்கமா இருந்த மட சவத்துல குறிப்பாத்து எரிஞ்சான். அப்ப ஒருத்தர் சொன்னா, ஏண்டா அது பாட்டுக்கு கிடக்கட்டும், அதை ஏன் தண்ணிக்கு பக்கத்துல இருக்கிற சவத்துல எரிஞ்சு உடைக்கிற? யாராவது குளிக்க வர்றவங்க கால்ல குத்திர போகுது. குத்துனா குத்துட்டும், எனக்கு என்ன? குத்துறதுன்னு ஆன பின்னாடி இங்க கிடந்தாலும் தான் குத்தும், போடா வேலைய பாத்துக்கிட்டுன்னு சொல்லிட்டு பாட்டில்களை எரிஞ்சு நொறுக்குனா. அந்த வாய்க்கால்ல தான் இறங்கி குளிக்க போனா சரவணா அம்மா. குளிச்சுட்டு திரும்பும் போது தண்ணிக்குள்ள கிடந்த கண்ணாடி துண்டு வலது கால்ல ஏறிச்சு. அந்த இடத்துல இருந்த தண்ணி எல்லாமே செவப்பா போயிருச்சு. இது நடந்து 2 மாசம் முன்பு, அதாவது பார்ட்டி நடந்த மறுநாள். இப்ப ஆஸ்பத்திரியில ராமுவை பார்த்த டாக்டர் வெளியே வந்து சொன்னாரு, ஆளை காப்பாத்திட்டோம், ஆனா காலை காப்பாத்த முடியல, வெரி சாரின்னு. அதே நேரத்துல வலது கால் எடுக்கப்பட்டு வெளியே பெட்டுல கொண்டாந்து போட்டாங்க சரவணன் அம்மாவை. அப்பதான் சரவணனுக்கு ஞாபகம் வந்துச்சு, தான் ராமுவுக்கு பீர்ல சரக்க கலந்து கொடுத்தது. அப்ப ஒருத்தர் பக்கத்துல இருந்தவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாரு, பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் என்ற குறளை. 10 வருட காலம் நெஞ்சில் எரிமலையாய் குமரிக் கொண்டிருந்த வஞ்சம் இப்பொழுது தானாக தீரப்போகிறது. நான் கொல்ல நினைத்த அந்த மனிதனை நான் என் கையால் கொலை செய்ய தேவையில்லை. எதிரி தானாகவே செத்து போவான். நான் செய்ய வேண்டிய ஒரே காரியம் ஓசைப்படாமல் இருந்த இடத்தை விட்டு நகர வேண்டியதுதான். 10 வருட பகை இன்றோடு முடிந்துவிடும். இது தெய்வ சங்கல்பம். செத்து தொலைவதற்கு எல்லா தகுதியும் உடையவன் தான் இந்த பரமன். வட்டிக்கு பணம் கொடுக்கின்ற போர்வையில் ஊரில் உள்ள பல பேரது சொத்துக்களை அடித்து பிடுங்குபவன். எங்களுக்கு இருந்த ஒரே சொத்து அந்த 2 ஏக்கர் நிலமும் அதில் உள்ள பம்பு செட்டும் தான். என் தந்தையை கடன் வலையில் சிக்க வைத்து அந்த சொத்தை அபகரித்துக் கொண்ட படுபாவி இந்த பரமன். என் தந்தை குடிப்பழக்கம் உள்ளவர். இவனிடம் வெற்று பேப்பரில் கையெழுத்து போட்டுவிட்டு குடிப்பதற்கும் குடும்ப செலவிற்கும் அவ்வப்போது கொஞ்சம் கொஞ்சமாக கடன் வாங்கினார். அது ஒரு கணிசமான தொகையாக மாறிவிட்டது. உண்மைதான். அதற்கும் மேல் பரமன் தானாக எழுதி கொண்ட பொய்க்கணக்கும் அநியாய வட்டியும் சேர்த்து மொத்த கடன் 10 லட்சம் ஆகிவிட்டது. கொஞ்சம் கால அவகாசம் கொடுத்திருந்தால் நாங்கள் ஏதாவது செய்து அந்த கடனை திருப்பி அடைத்திருப்போம். தாமதிக்கும் ஒவ்வொரு நாளுக்கும் அநியாய வட்டி போடுவேன் என்று பிடிவாதமாக இருந்தான் பரமன். உடனடியாக அவ்வளவு பெரிய தொகையை ஏற்பாடு செய்ய முடியவில்லை. எதையாவது விற்க வேண்டிய கட்டாயம். வீட்டை விற்க முடியாது. அதை விற்றுவிட்டு குடியிருக்க எங்கு செல்வது? நிலத்தை விற்பதற்கு மனமில்லை. அதை நம்பித்தான் வாழ்க்கையே ஓடிக்கொண்டிருந்தது. அப்பா மனம் வெதும்பி குடியை கூட விட்டுவிட்டார். ஆனால் மிகவும் தாமதமான முடிவு என்பது அவரது உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமடைந்ததிலிருந்து வெளிப்படையாக தெரிந்தது. கடனை திருப்பி தர சொல்லி பரமன் தொல்லை தர ஆரம்பித்து விட்டான். எங்களது குடும்பம் விழிபிதுங்கி நின்றது. நிலத்தை விற்பதை தவிர வேறு மார்க்கம் தெரியவில்லை. எங்களது நிலம் ஊரை ஒட்டி அமைந்திருந்தது. வீட்டடி நிலமாக பயன்படும் வகையில் அமைந்திருந்தபடியால் 50 லட்சம் வரை விலை போகக்கூடியதாக இருந்தது. பக்கத்து கிராமத்தை சேர்ந்த முத்துப்பாண்டி 50 லட்சம் ரூபாய்க்கு நிலத்தை வாங்கிக் கொள்ள முன்வந்திருந்தார். அதை பரமன் புகுந்து தட்டி விட்டு விட்டான். அது மட்டும் அல்ல, யாரையுமே அவன் வாங்க விடவில்லை. அவனை பகைத்துக் கொண்டு நிலத்தை வாங்க யாரும் முன்வரவில்லை. ஒரு புறம் நிலத்தை வாங்க யாரும் முன்வரவில்லை, மறுபுறம் வட்டி நாளுக்கு நாள் ஏறிக்கொண்டே இருந்தது. எங்களது பலவீனமான அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி எங்களது நிலத்தை அபகரிக்க வேண்டும் என்பதே அவனது நோக்கம். அப்போது அக்காவுக்கு திருமணமாகி இருக்கவில்லை. தம்பி 12ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தான். எனக்கு 20 வயது.
நிலத்தை கவனித்துக் கொண்டு கூலி வேலைக்கும் போய்க் கொண்டிருந்தேன். அம்மாவுக்கு வீட்டையும் அந்த ஊரையும் விட்டால் வேற எதுவும் தெரியாது. அப்பா நோய்வாய்ப்பட்டு கிடந்தார். இந்நிலையில்தான் கடன் தொல்லை கழுத்தை நெருக்கியது. அப்பா என்னிடம் ஒரு நாள், தங்கம் பேசாம நிலத்தை பரமனுக்கே கரையம் பண்ணி கொடுத்துருவோம்ப்பா, கடன் போக மேற்கொண்டு ஒரு நல்ல தொகை கொடுத்தான்னா அக்காவுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி மிச்ச காசுல உனக்கு ஒரு கடையை வச்சிருவோம் என்றார். அது நல்ல யோசனையாகத்தான் தெரிந்தது. பரமனிடம் ஊர் பெரிய மனிதர்கள் மூலம் பேசினோம். பரமன் கொடுக்க வேண்டிய கடன் தொகைக்கே நிலத்தை எழுதி கொடுக்க சொன்னான். அடிமாட்டு விலைக்கு கேட்கிறானே என்ற ஆத்திரம் எங்களுக்கு. ஆனாலும் பரமனை மீறி நாங்கள் எதுவும் செய்ய முடியாத நிலை. ஒரு 30 லட்சத்திற்காவது நிலத்தை எடுத்துக்கொள்ள சொல்லி கெஞ்சி பார்த்தோம். பரமன் ஏற்கனவே நாங்கள் கொடுக்க வேண்டிய கடன் தொகைக்கு மேல் ஒரு ரூபாய் கூட தரக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தான். ஊர் பெரியவர் ஒருவர் எங்களிடம் சொன்னார், இங்க பாருங்கப்பா, வட்டி கடன் வாங்குறது புத்துநோய் மாதிரி, கொஞ்சம் விட்டாலும் அரிச்சு தின்றுரும். வட்டிக்கு வட்டி போடுற அரக்கன் இந்த பரமன். இன்னும் கொஞ்ச நாள் விட்டோம்னா கடனுக்கு உங்க நிலைமை பத்தாதுன்னுவான். மேற்கொண்டு ஏதாச்சும் வாங்கி தரேன், சோழியை முடிச்சு விட்டுருங்க. எங்களுக்கும் வேறு வழி தெரியவில்லை. ஐயா, ஒரு 10 லட்சமாச்சும் வாங்கி கொடுத்துருங்க ஐயா என்று அவரிடம் முறையிட்டோம். அவரும் முயற்சி செய்து பார்த்தார். 5 லட்சம் மட்டுமே அவரால் வாங்கி கொடுக்க முடிந்தது. அதை வைத்துக் கொண்டு அக்கா கல்யாணத்தை ஒரு வழியாக முடித்து வைத்து விட்டோம். எங்களுக்குத்தான் வாழ்வதற்கு எந்த ஆதாரமும் இல்லாமல் போய்விட்டது. கொஞ்ச நாளில் அப்பா ஏங்கியே செத்து போனார். நான் ஒருத்தனாக கூலி வேலை செய்து குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை. தம்பியை மேற்படிப்பிற்கு அனுப்ப முடியவில்லை. அந்த கோபத்தில் அவன் ஊரை விட்டு ஓடிவிட்டான். நானும் அம்மாவும் மட்டும் ஊரில் இருக்கிறோம். 30 வயதை தாண்டி விட்டேன். இன்னும் திருமணமாகவில்லை. யாரும் எனக்கு பெண் கொடுக்க முன்வரவில்லை. எங்களது நிலைமை இப்படி இருக்க கைவிட்டு போன எங்களது நிலத்தில் வீடுகள் முளைத்து எழும்பிக் கொண்டிருந்தன. நிலத்தை பிளாட்டுகளாக பிரித்து விற்பனை செய்து விட்டான் பரமன். அதன் மூலம் அவனுக்கு கிடைத்த தொகை சுமார் 1.5 கோடி என்று ஊருக்குள் பேசிக் கொள்கிறார்கள். பரமன் எங்களது நிலத்தை என்று அடித்து பிடுங்கினானோ அன்று விழுந்தது என் மனதில் வஞ்சம். பரமனை கொல்ல வேண்டும் என்ற கோபாக்னி இத்தனை ஆண்டுகளாகியும் அணையாமல் கனன்று கொண்டே இருந்தது. அவனை நெருங்கும் துணிச்சல் மட்டும் எனக்கு வரவே இல்லை. எங்களது கிராமம் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சற்று உள்ளடங்கி இருக்கிறது. 2 பேருந்துகள் மட்டுமே ஊருக்குள் வந்து போகும். அதுவும் 7 மணிக்கு மேல் கிடையாது. வெளியூரிலிருந்து ஊருக்கு 7 மணிக்கு மேல் வருவதானால் பிரதான சாலையில் இறங்கி 1 கிலோமீட்டர் தூரம் நடந்து வர வேண்டும். அப்படித்தான் அக்கா வீட்டிற்கு சென்று விட்டு இரவு சுமார் 10 மணியளவில் பிரதான சாலையில் இறங்கி கிராம சாலையில் ஊரை நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தேன். பாதி வழியில் ஒரு திருப்பத்தில் புல்லட் பைக் ஒன்று விழுந்து கிடந்தது. இன்ஜின் ஓடிக்கொண்டிருந்தது. அருகில் ஒரு ஆள் விழுந்து கிடப்பதையும் பார்த்தேன். கும்மிருட்டு என்பதால் ஆள் அடையாளம் தெரியவில்லை. அருகில் சென்று பார்த்தேன். தலையில் ரத்தம் வழிந்தோடி கொண்டிருக்க பரமன் தரையில் விழுந்து கிடந்தான். என் மனம் ஆனந்தத்தில் துள்ளியது. இன்னும் சற்று உற்று பார்த்தேன். உயிர் இருப்பது தெரிந்தது. ஒன்றுமில்லை, இப்படியே அவனை விட்டுவிட்டு சென்றால் போதும், ரத்தம் பூராவும் வழிந்து தானாகவே செத்து போவான். நெடுநாளைய வஞ்சம் இன்றோடு தீர்ந்துவிடும். என் மீது எந்த பழிபாவமும் வராது. ஆஹா ஆஹா என்று மனம் குதித்து ஆடியது. எல்லாம் ஒரு கணம்தான். சற்றென்று மனம் நிலை தடுமாறியது. கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பித்து விட்டது. அந்த இடத்தை விட்டு என்னால் நகர முடியவில்லை. எனது அலைபேசியை எடுத்து பதற்றத்துடன் எண் 108க்கு போன் செய்தேன். கால் மணி நேரத்தில் ஆம்புலன்ஸ் வந்து சேர்வதை உறுதி செய்துவிட்டு காத்திருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.